அல்லாஹ் வை பற்றி தெரியாமல் வாழ்வதை விட மரணிப்பது மேல். லா இலாஹ இல்லல்லாஹ், இதனுடைய நிபந்தனை என்ன? தௌஹீத் என்றால் என்ன? ஷிர்க் என்றால் என்ன? குஃப்ர் என்றால் என்ன? நிஃபாக். தெரியாது. இந்த சப்ஜெக்ட்ல ஏதாவது கேள்வி கேட்டா தெரியும். ஏன்? எனக்கு இது முக்கியம், இது இருந்தால் நான் வாழ்வேன். அப்படிதானே? அப்படிதானே? இது இருந்தால் நான் சம்பாதிக்கலாம். இஸ்லாமை படித்து சம்பாதிக்க முடியுமா? ஈமானை படித்து சம்பாதிக்க முடியுமா? அதனால தான் எனக்கு தெரிய வேணாம் அது. அப்படிதானே? இந்த கல்வி உங்களுக்கு உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்குமா? நீங்கள் படித்த டாக்டர், நீங்கள் படித்த எம்பிஏ, நீங்கள் படித்த இன்ஜினியர், நீங்கள் படித்த எந்த படிப்பாக இருக்கலாம், கபூரிலே கேள்வி, கபூரிலே கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு பதிலை உங்கள் கல்வி தருமா? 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 இது கூடாது என்பதற்காக நான் சொல்லவில்லை. எதிலே உன்னுடைய நோக்கம் இருக்கிறது, எதிலே உன்னுடைய லட்சியம் இருக்கிறது, எதை நோக்கமாக கொண்டு இந்த பூமியிலே வாழ்கிறாய்? சாப்பிடுவதா, உறங்குவதா, சுகம் அனுபவிப்பதா? கால்நடை வாழ்கிறது உன்னை போன்று. லா இலாஹ இல்லல்லாஹ்.